கண்ணுல தண்ணி கலங்க அங்க நிக்கிறேன், பேசுறதுக்கு வார்த்தை இல்ல, நாக்கு தடுமாறுது. நம்ம சிவாயின்னு சொல்றது கூட நாக்கு தடுமாறுது. அந்த அளவுக்கு சந்தோஷத்தோட உச்சகட்டத்துல நான் இருக்கேன். ஆனா அதுவுமே சின்ன ஆனந்தம்னு சொல்றாங்க. அப்ப அந்த பேரானந்தம் அப்படிங்கிறத நான் உணரணும்ட்டு எல்லா ஆலயங்களுக்கும் தேட ஆரம்பிப்போம். தேட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த கர்மாவெல்லாம் முடிந்துவிட்டு நீ உண்மையான பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த நிலை வரும் பொழுது இறைவன், நான் ஆலயங்களில் மட்டுமல்ல, நீ எங்கிருந்தாலும் நீ இருக்கின்ற இடத்திலே நீ அமைதியாக இருந்து உன்னுள் உன்னை பார், அங்கு நான் இருக்கின்றேன் அப்படிங்கிறத உணர வைப்பார் பாருங்க. அப்பதான் அந்த இன்பமானது இன்னும் மிகுதியாக நமக்கு கிடைக்கின்றது. அந்த இன்பமானது மிகுதியாக நமக்கு கிடைக்கின்றது. அதன் பின்னர் அமைதியாக அமர்ந்து நம்முள்ளே அவரை தேடும் பொழுது அதுவும் சாதாரணமாக நடந்துவிடப் போவதில்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாம் பல படிநிலைகளை தாண்டி, பயிற்சிகளை எல்லாம் தாண்டி, மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லாம் மறைந்து விட்ட நிலையிலே அந்த இன்பத்தை அனுபவிக்கும் போது கோவில்களில் நாம் அனுபவித்த இன்பங்களை விட அது பல மடங்கு பெரிதாக இருக்கும். பல மடங்கு பெரிதாக இருக்கும். அப்ப அந்த இன்பம் அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயம் எங்கு உறைந்திருக்கிறது அப்படின்னா உன்னுள் உறைந்திருக்கிறது. அதை நீ புரிந்து கொள் அப்படின்ட்டு ஈஸ்வரன் வந்து அந்த இடத்துல நமக்கு காட்டுகிறார். அப்ப அந்த உண்மையான இன்பத்தை அனுபவிக்க கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க எட்டு வயசுல இருக்கலாம், பத்து வயசுல இருக்கலாம், பதினைந்து வயசு, முப்பது வயசு, ஐம்பது வயசு, எழுபது, எப்ப வேணாலும் இருக்கலாம். அவரவர் தூக்கி வந்த மூட்டைக்கு தகுந்தார் போலே அது வேறுபடுகிறது. நம்ம முயற்சி செய்யறோம், இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனை உணர வேண்டும் என்று. அதற்கான வாய்ப்பு உடனே நமக்கு கிடைத்து விடுகிறதா அப்படிங்கறத எண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அருகாமையில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு நம்மளால போக முடியாது, வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கும். எத்தனை முறை போயிருப்போம்னு யோசிச்சு பாருங்க. இறைவன் எல்லாம் ஒருவர் தான், பல வடிவங்களிலே பல நாமங்களிலே இருக்கின்றார். இருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு கூட நம்மளுக்கு போகிறதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏன்னா இறைவன் ஆணையிட வேண்டும். நாம் அங்க செல்ல வேண்டும் என்றால் இறைவன் ஆணையிட வேண்டும். அவர் ஆணையிடாமல் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இப்ப நம்ம தெளிவா உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னொன்னு, இந்த வாழ்க்கையில மனதோட தன்மைக்கு ஏற்றவாறு தான் நம் வாழ்க்கையில எல்லாம் மாறுபடுகிறது. இது எல்லாமே தெரிஞ்சதுதான். நம்ம மனதானது ஒரு விஷயத்தை விரும்ப வேண்டும். இப்ப எல்லாரும் சொல்றாங்க சிவபெருமான் கருணையான தெய்வம், அவர் வந்து கருணையே வடிவமானவர்னு சொல்றாங்க. சொல்றதை நான் கேட்கிறேன், கேட்கறனால என்னால உணர்ந்துட முடியுமான கிடையாது. என் மனம், இந்த உடலிலே இருக்கின்ற அந்த மனமானது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், இறைவன் கருணையே வடிவமானவர் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு அதன் வழியிலே நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஏக்கமான அந்த மனதிற்கு வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
வெளியிருந்து ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லலாம். இறைவனுடைய அருமை பெருமைகளை, அவருடைய திருவிளையாடல்களை பல்வேறு வகையில் சொல்லலாம். அதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்கும், அதுக்கப்புறம் காத்துல கரைஞ்சு போயிடும். ஆனா இந்த மனசு அப்படிங்கிறது இறைவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வதற்கு அதனுள்ளே ஆர்வம் ஏற்பட வேண்டும். அப்படி ஆர்வம் ஏற்பட்டு அதனை நோக்கி பயணிக்கும் பொழுதுதான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது அனுகூலமானதாக நமக்கு மாறுகிறது. ஏன்னா நீங்க நிறைய பயிற்சி செய்யலாம், முயற்சி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். இந்த உடல் வழியா நீங்க செய்கின்ற பிராணாயாமமா இருக்கலாம், மனதை அடக்கி செய்கின்ற தியானம், எது வேணாலும் செய்யலாம். ஆனா மனசு வேற எங்கேயும் அலப்பாஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா நீங்க செய்யற பயிற்சிக்கோ முயற்சிக்கோ எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மனக்கட்டுப்பாடு இல்லாமல் நாம் பெறுகின்ற எந்த விஷயத்திற்கும் அனுகூலமாக இருக்காது. அது இயல்பான வாழ்க்கையிலே வாழ்வதாக கூட இருக்கட்டுமே, மனதை வைத்து எனக்கு இது வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆழமான பிடிப்புடன் ஒருவன் முன்னேறுகின்றான் அப்படிங்கும் போது அவனுக்கு அந்த பொருளானது கிடைக்கின்றது, அந்த இன்பமானது அவனுக்கு கிடைக்கின்றது. மனது ஒன்றாமல் எனக்கு இது வேண்டும் இது வேண்டும் என்று நினைத்தாலும் மதில் மனதிலே இரண்டு நிலைப்பாடுகளுடன் இது கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலைப்பாட்டிலே தடுமாறி கொண்டிருந்தாலும் அந்த நிகழ்வானது அங்கு நிகழப்போவது இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நமக்குள்ள ஒரு ஜோதியானது இருக்கிறது. அந்த ஜோதி இருப்பதே தெரியாமல் நாம் இருக்கின்றோம். எப்போது நாம் உணர்கிறோமோ அந்த ஆத்ம ஜோதியானது பிரகாசமாக மாறும் பொழுது உடலே ஜோதி வடிவமாக மாறுகிறது. இதெல்லாம் ஞானிகள் எடுத்துரைத்தது. ஆனால் அந்த ஜோதியை காண்பது, அந்த ஜோதியை இன்னும் ஜோதி பிளம்பாக மாற்றுவது எல்லாமே நம்முடைய முயற்சியினால் தான். அந்த முயற்சிக்கு அடிப்படை காரணமாக இருப்பது மனம்தான். மனம் ஒன்ற வேண்டும். மனம் நாம் இதை செய்ய போகின்றோம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் நிலையில் அது இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய பயிற்சிகளானது அந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்ப எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கறத நீங்க நம்புறீங்களா இல்லையா? இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்க்கை எவ்வளவு ஆனந்தமானது அப்படிங்கறத நீங்க நம்புறீங்களா இல்லையா? ஏன்னா நம்ம என்ன நிலையில இருக்கிறோம் அப்படின்னா, எனக்கு இன்னும் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், இந்த அவரை மாதிரி ஒரு பங்களா கட்டியிருந்தா நல்லா இருக்கும், இந்த அவரை மாதிரி ஒரு சாமியாரா போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த அவரை மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த அந்த அம்மா மாதிரி வந்துட்டு பட்டுப்புடவை நாள் இருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்படியே தான் நம்ம மனசு நினைக்குமே தவிர இறைவன் உங்களுக்காக கொடுத்த வாழ்க்கையை பற்றி யாருமே யோசிப்பது இல்லை. இறைவன் உங்களுக்காக கொடுத்த வாழ்க்கையை பத்தி யாருமே யோசிக்கிறது இல்லை.